எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து அப்படின்னா உங்களுக்கு ஒரு 3,50,000க்கு ஒரு John Deere tractor தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். இந்த ஜாண்டியர் டிராக்டரோட மேனுஃபேக்சர் உங்களுக்கு 2019 மாடலுங்க. ஹெச்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 40 ஹெச்பி கேட்டகிரிங்க. 5105ங்க. வண்டியோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கோட வருங்க. கிளச்சு உங்களுக்கு சிங்கிள் கிளச்சு, பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாமே உங்களுக்கு கம்பெனி ஃபிட்டட் ஊக்கு பம்பர் அவைலபிள் இருக்குங்க. டாப் அவைலபிள் இல்லை. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. நல்ல தெளிவான வண்டியாக இருக்குங்க. வண்டி உங்களுக்கு ஷோரூம் பீஸுங்க. எந்த ஒரு சேரு இது வரைக்கும் ஓட்டலாங்க. எந்த இடத்துலையும் ஒரு துளியும் ஒரு பெயிண்ட் டச்சப் கிடையாது. நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. சீட்டு, மெர்க்காடு, பேனட்டு எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. பக்காவான கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு ரொம்பவே கம்மியான ஹவர்ஸ் தாங்க ஓடி இருக்குது. வண்டியோட அவர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1700 ஹவர்ஸ் ஓடி இருக்குங்க. மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களுடைய விவசாய உபகரணங்களையும் நம்ம சேனலை கொடுத்து சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலோட காண்டாக்ட் நம்பரு சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருங்க. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்போ நம்ம போடுற எல்லா டிராக்டர் சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த ஜாண்டீர் 5105 2019 இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திண்டிவனம் டிஸ்ட்ரிக்டில் இருங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலை 3,50,000 சொல்கிறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. காண்டாக்ட் நம்பர் ஓனரோட காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருங்க. அந்த நம்பர் காண்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மட்டும் வண்டியோட புக்கை தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.